ஸ்ரீ சாயி சச்சரித்திரம் அத்தியாயம் பதினைந்து நாரத இசைமுறை சோல்கரின் சர்க்கரை இல்லாத தேநீர் இரண்டு பள்ளிகள் ஷிரடியில் ராமநவமி திருவிழாவைப் பற்றி ஆறாவது அத்தியாயத்தில் குறிப்பிடப்பட்டதை நூலை கற்போர் நினைவு கூர்ந்தறியலாம் எவ்விதம் அந்த திருவிழா முதன் முதலாக நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது எவ்வாறு ஆரம்ப வருடங்களில் அந்த விழாவின் போது கீர்த்தனைகள் பாடுவதற்கான ஒரு ஹரிதாசை அதாவது பாடகரை பெறுவது பெரும் கடினமாய் இருந்தது எவ்வாறு தாஸ்கனுவிற்கே இந்த விழாவினுடைய அதாவது கீர்த்தனை பொறுப்பை நிரந்தரமாக பாபா ஒப்படைத்தது அதிலிருந்து தாஸ்கனு அதனை எவ்வாறு வெற்றிகரமாக நிறைவேற்றிக் கொண்டு வருகிறார் ஆகியவைகளை நினைவு கூர்ந்து அறியலாம் நாரத இசை பத்ததி பொதுவாக நமது ஹரிதாசர்கள் கீர்த்தனைகள் செய்யும் போது மகிழ்வு நாள் உடைகளையும் முழு உடைகளையும் அணுகிறார்கள் தலைப்பாகி அணிந்து கொள்கிறார்கள் நீளமான அலைமோதும் கோட் உள்ளே ஒரு சட்டை தோள்களில் அங்கவஸ்திரம் இடுப்பிற்கு கீழே வழக்கமான நீள வேட்டி ஆகியவற்றை அணுகிறார்கள் ஷிரடி கிராமத்தில் ஒரு கீர்த்தனைக்காக தாஸ்கனு ஒரு முறை இவ்வாறாக உடையணிந்து பாபாவிடம் வணங்குவதற்காக சென்றார் பாபா நல்லா இருக்குமா பிளே இவ்வளவு அழகா உடையணிஞ்சு நீ எங்கே சென்று கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார் கீர்த்தனை செய்வதற்கு என்று பதில் வந்தது அப்போது பாபா இச்சிறு அலங்கார பொருட்கள் எல்லாம் எதற்கு கோட்டு அங்கவஸ்திரம் குல்லாய் முதலிய எல்லாவற்றையும் எனக்கு முன்னால் கழற்றிவிடு என்று கூறினார் தாஸ்கனு உடனே அவற்றை எடுத்து பாபாவின் பாதத்தடியில் வைத்தார் அதிலிருந்து கீர்த்தனை செய்யும் போது தாஸ்கனு இடுப்புக்கு மேல் ஒன்றும் அணிவதில்லை கைகளில் ஒரு ஜதை சப்பலா கழுத்தில் மாலை இவற்றின் உடனேயே எப்போதும் இருந்தார் எல்லா பாடகர்களும் கை கொள்ளும் முறையுடன் இது இல்லை ஆனால் இதுவே மிகச்சிறந்த மிக தூய வழியாகும் கீர்த்தனை பத்ததிகளை படைத்துருவாக்கிய நாரதரிஷியே மேல் உடம்பிலும் தலையிலும் ஏதும் அணியவில்லை தம் கையில் வீணை ஏந்தி இடந்தோறும் அலைந்து திரிந்து கடவுளின் புகழை பாடினார் என்பது குறிப்பிடத்தக்கது சோல்கரின் சர்க்கரை இல்லாத தேநீர் புனே அகமத் நகர் ஜில்லாக்களில் பாபா அறிந்து கொள்ளப்பட்டார் ஆனால் நானா சாஹிப் சாந்தோர்கர் தனது சொந்த தனிப்பட்ட முறையிலான உரையாடல்களாலும் தாஸ்கனு தனது மிக உயர்வான கீர்த்தனைகளாலும் கொங்கணத்தில் அதாவது பம்பாய் ராஜதானியில் பாபாவின் புகழை பரப்பினார்கள் உண்மையில் தாஸ்கனுதாம் தாம் அவரை கடவுள் ஆசிர்வதிப்பாராக தமது அழகிய ஒப்புவமையற்ற கீர்த்தனைகளால் அங்கே இருந்த ஏராளமான மக்களை பாபாவினால் பயனுறும்படி செய்தார் கீர்த்தனைகளை கேட்க வந்த மக்கள் வெவ்வேறு சுவை இருப்பர் சிலர் ஹரிதாசின் அறிவாழத்தை அல்லது புலமையை விரும்புவர் சிலர் அவரது அபிநயங்களையும் சிலர் அவரது பாடலையும் சிலர் அவரது விகட நகைச்சுவைகளையும் சிலர் அவரது துவக்க வேதாந்த வியாக்கியானங்களையும் மற்றும் சிலர் அவரது முக்கிய கதைகளையுமாக பலர் பலவிதமாக ஆர்வம் கொண்டிருப்பர் அவர்களுள் மிக சிலரே கீர்த்தனைகளை கேட்பதன் வாயிலாக ஞானிகளிடத்தோ கடவுளிடத்தோ நம்பிக்கையும் பக்தியும் பெறுகிறார்கள் ஆயினும் தாஸ்கனுவின் கீர்த்தனைகளை கேட்கும் அவையோர்களது மனங்களின் விளைவு மின்சாரமாகும் அது அங்கனமே இருந்தது கீழ்கண்ட ஒரு நிகழ்ச்சியை இங்கு தருகிறோம் தாஸ்கனு ஒரு முறை தானேவில் கௌபீனேஸ்வர் கோவிலில் சாய்பாபாவின் புகழை பாடி கீர்த்தனை செய்து வந்தார் அவையோர்களுள் சோல்கர் என்பவர் சிவில் கோர்ட்டில் ஒரு தற்காலிக ஊழியராக வேலை பார்த்து வந்த ஏழை மிகவும் கவனத்துடன் தாஸ்கனுவின் கீர்த்தனையை அவர் கேட்டு பெரிதும் உருகிப்போனார் அவர் அங்கேயே அப்போதே மனதினால் பாபாவிற்கு வணக்கம் செலுத்தி விரதம் எடுத்துக்கொண்டு பின்வருமாறு கூறினார் பாபா நான் என் குடும்பத்தை காப்பாற்ற இயலாத ஒரு ஏழை தங்களது அருளால் நான் இலாக்காவிற்குரிய தேர்வில் வெற்றி பெற்று நிரந்தர உத்தியோகம் பெற்றால் ஷிரடிக்கு சென்று தங்கள் பாதங்களில் விழுந்து தங்கள் நாமத்தினால் கற்கண்டை விநியோகிப்பேன் இது நிறைவேறுவதற்குரிய நல்ல அதிர்ஷ்டம் இருந்ததால் சோல்கர் பரீட்சையில் தேர்வு பெறவே செய்தார் எவ்வளவு விரைவோ அவ்வளவு நலம் என்பதாக தனது விரதத்தை நிறைவேற்றுவது ஒன்றே அவருக்கு எஞ்சி இருந்தது பெரும் குடும்பத்தை தாங்க வேண்டிய ஏழை மனிதர் சோல்கர் அவரால் சிறுடி பயணத்திற்கு நேரும் செலவை தாங்குதல் இயலாது தானே ஜில்லாவில் உள்ள நாணைக்காட்டையோ அல்லது சஹ்யாத்ரி மலை தொடரையோ கூட ஒருவன் எளிதில் கடந்து விடலாம் உப்ரே காட்டை அதாவது வீட்டின் தலைவாயிலை ஒரு ஏழை மனிதன் கடப்பது என்பது மிக மிக கடினமானது எவ்வளவு விரைவில் தனது விரதத்தை பூர்த்தி செய்ய முடியுமோ அவ்வளவு விரைவில் பூர்த்தி செய்ய ஆவலும் கவலையும் முற்ற சொல்கர் தனது செலவை குறைத்து சிக்கனப்படுத்தி பணத்தை சேகரிக்க தீர்மானித்தார் தனது உணவிலும் தேநீரிலும் சர்க்கரையை உபயோகிப்பதில்லை என முடிவு செய்து தேநீரை சர்க்கரை இன்றியே அருந்த தொடங்கினார் இவ்வாறாக அவர் சிறிது பணம் சேகரிக்க என்றதும் ஷிரடியை வந்தடைந்து பாபாவின் தரிசனத்தை பெற்றார் அவர் பாதங்களில் விழுந்தார் ஒரு தேங்காயை அர்ப்பணித்தார் தனது விரதப்படி அந்த கரண சுத்தியுடன் கற்கண்டை விநியோகித்தார் பாபாவிடம் அவரது தரிசனத்தால் தான் மிகவும் மகிழ்ச்சியுற்றதாகவும் அன்றைய தினத்தில் அவரது ஆசைகள் பூர்த்தி ஆகின என்றும் கூறினார் தன்னுடைய விருந்து உபசரிப்பாளராகிய பாபு சாஹேப் ஜோக்குடன் சோல்கர் மசூதியில் இருந்தார் விருந்து உபசரிப்பாளரும் விருந்தினரும் ஆகிய இருவரும் எழுந்து மசூதியை விட்டு புறப்பட போன போது பாபா ஜோக்கிடம் பின்வருமாறு கூறினார் அவருக்கு அதாவது உமது விருந்தினருக்கு சர்க்கரை நிறை முழுமையாய் கரைக்கப்பட்ட தேநீரை கொடுப்பீர் இத்தகைய உட்கருத்து வளஞ்சறி சொற்களைக் கேட்டு சோர்கர் மிகவும் மனதுருகிப் போனார் வியப்பால் செயலிழந்தார் அவரின் கண்கள் கண்ணீரால் பனித்தன மீண்டும் பாபாவின் பாதங்களில் விழுந்தார் தனது விருந்தினருக்கு அளிக்கப்பட வேண்டிய தேநீரைப் பற்றிய வழி கேட்டு ஜோக்கும் ஆச்சரியமடைந்தார் தமது சொற்களின் மூலம் சோல்கரின் மனதில் நம்பிக்கையையும் பக்தியையும் தோற்றுவிக்க பாபா விரும்பினார் அவருடைய விரதப்படி தாம் கற்கண்டை பெற்றுக்கொண்டதையும் உணவில் சர்க்கரை பயன்படுத்தக் கூடாது என்ற அவரது ரகசிய தீர்மானத்தையும் தாம் முழுமையாக அறிந்திருப்பதாக அது அங்கனம் இருந்தபடியே பாபா குறிப்பிட்டார் பாபா கூறியதன் பொருளாவது என் முன்னர் பக்தியுடன் உங்களது கரங்களை நீட்டுவீர்களானால் உடனேயே இரவும் பகலும் உங்களுடன் கூடவே நான் இருக்கிறேன் இந்த உடம்பால் நான் இங்கேயே இருப்பினும் ஏழு கடலுக்கப்பால் நீங்கள் செய்வதையும் நான் அறிவேன் இந்த பரந்த உலகின் கண் நீங்கள் விரும்பியபடி எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள் நான் உங்களுடனேயே இருக்கிறேன் உங்களது இதயமே எனது இருப்பிடம் நான் உங்களுக்குள்ளேயே இருக்கிறேன் உங்களது இதயத்துள்ளும் அதை போன்ற சகல ஜீவராசிகளின் இதயங்களுக்குள்ளும் இருக்கும் என்னையே எப்போதும் வணங்குவீர்களாக என்னை இங்கனமாக அறிபவர் உண்மையிலேயே ஆசிர்வதிக்கப்பட்டவரும் அதிர்ஷ்டசாலியுமாவார் இவ்வாறாக எவ்வித அழகிய முக்கியமான நீதி பாபாவினால் சொல்கருக்கு உபதேசிக்கப்பட்டது இரண்டு பள்ளிகள் இரண்டு சிறிய பள்ளிகளின் கதையுடன் இந்த அத்தியாயத்தை முடிப்போம் ஒருமுறை பாபா மசூதியில் அமர்ந்திருந்தார் ஒரு பக்தரும் அவர் முன்னர் அமர்ந்திருந்தார் ஒரு பள்ளி டிக் டிக் துடிப்பை விளைவித்தது ஆச்சரியத்தால் உந்தப்பட்ட அவர் பள்ளியின் இந்த துடிப்பு ஏதேனும் பின்விளைவு காட்டுதல் குறித்ததா அது நல்ல அடையாளமா அல்லது தீய சகுனமா என்று பாபாவை கேட்டார் அந்த பள்ளியின் சகோதரி அதனை பார்க்க அவுரங்காபாதிலிருந்து வந்து கொண்டிருப்பதாயும் அதனால் அந்த பள்ளி மிகவும் மகிழ்ச்சியுற்றிருக்கிறது என்றும் பாபா கூறினார் பாபா சொல்லுவதன் அர்த்தம் புரியாமல் அவர் மௌனமாய் அமர்ந்திருந்தார் உடனேயே அவுரங்காபாத்திலிருந்து குதிரையில் ஒரு பெருந்தகை பாபாவை பார்க்க வந்தார் அவர் மேற்கொண்டு பயணத்தை தொடர விரும்பினார் ஆனால் அவரது குதிரை பசியாய் இருந்தபடியால் நகர்வதாக இல்லை அதற்கு கொள்ளு தேவைப்பட்டது கொள்ளு கொண்டு வருவதற்காக தனது தோளிலிருந்து ஒரு பையை எடுத்தார் தூசியை போக்குவதற்காக தரையில் அடித்தார் அதிலிருந்து ஒரு பள்ளி விழுந்தது எல்லோர் முன்னிலையிலும் அது சுவரில் ஏறியது கேள்வி கேட்ட பக்தரிடம் அந்த பள்ளியை நன்றாக கவனிக்கும்படி பாபா கூறினார் அது உடனே தனது பெருமையான நடையுடன் தன் சகோதரியை நோக்கி சென்றது நீண்ட காலத்திற்கு பின்னர் இரண்டும் சந்தித்தன ஒன்றை ஒன்று முத்தம் கொடுத்து கட்டியணைத்துக் கொண்டன சுற்றி சுற்றி ஓடி வந்து அன்பால் நடனம் ஆடின ஷிருடி எங்கே இருக்கிறது அவுரங்காபாத் எங்கே இருக்கிறது குதிரையுடன் வந்த மனிதர் பள்ளியுடன் எங்கனும் அவுரங்காபாத்தில் இருந்து வந்தார் இரண்டு சகோதரிகள் சந்திக்க போவதை பாபா முன்னாலேயே தீர்க்க தரிசனம் செய்தார் இவையெல்லாம் உண்மையிலேயே மிகவும் ஆச்சரியமானதும் பாபாவின் எங்கு நிறை பேரறிவையும் அனைத்தையும் உணரும் ஆற்றலையும் மெய்ப்பிப்பதாகும் பிற்சேர்க்கை அருளால் அவரது அனைத்து ஆழ்துயர் நிலைகளும் அகற்றப்படும் சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் சாய் என்பர்கள் அனைவர் வீட்டிலையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் சாய் சச்சரித்திர புத்தகம் இருக்கோ இல்லையோ இந்த ஒலி வடிவிலான சாய் சரித்திரம் உங்களுடைய ஒவ்வொருவர் வீட்டிலையும் ஒலித்து உங்களுக்கு தேவையான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுடைய எண்ணம் கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய இந்த சாய் சரித்திரா தினமும் ஒரு அத்தியாயத்தை கேட்பவர்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய பலன்கள் காத்திருக்கு ஐம்பத்தி அத்தியாயங்களும் தெளிவான உச்சரிப்புல மிதமான வேகத்தில் சரியான விகிதத்துல கொடுத்து உங்களுக்கான சந்தோஷத்தையும் தரக்கூடிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய லைக் அண்ட் கமெண்ட்ஸ் கண்டிப்பா எங்களை உற்சாகமூட்டும் எப்பொழுதும் உங்களுடைய சந்தோஷம் நிலைத்திருக்கட்டும் நன்றி வணக்கம்